World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஐயா, இன்னைக்கு வந்துங்க இன்னைக்கு க நடந்துகிட்டு இருக்கிற கூட்டம் இருநூத்தி முப்பத்தி ஏழாவது கூட்டம் நடந்துகிட்டு இருக்கிற கரணத்தை கவனிச்சிங்கன்னா ஒன்பது நாற்பதுக்கு மேலே சகுனிகரணம் நடக்குது. இந்த சகுனிகரணம் நடக்கிறதுனால தான் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரங்கள் சம்மந்தமாக தோஷங்கள் சம்மந்தமாகவும் நாம் பேசியிருக்கோம். இன்றைக்கி வந்துங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளாக நாளைக்கு மகாலய அமாவாசை நடைபெறுகிறது. இந்த மகாலய அமாவாசையில் பெரும்பாலும் எல்லா அனைத்து இந்துக்களும் அவர்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அர்ப்பணிக்கிறார்கள். சில சமுதாயத்தில் இந்த பழக்கம் இல்லாமல் இருந்தது. நான் இந்த ஜோதிட ஜோதிட உலகில் ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் நான் பயணித்திருக்கிறேன் என்றால் அதில் ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக இந்த திதி கொடுப்பதின் முக்கியத்துவத்தை பற்றி அந்த திதி கொடுக்காத சமுதாயத்தினருக்கு நான் எடுத்து சொல்லி செய்ய வை செய்து செய்ய வைத்திருக்கிறேன். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாத்துக்குமே ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம், இறந்த ஆன்மாக்களுக்கு முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் சேர்ந்து ஒரு நாள். அப்போ நமக்கு ஒரு நாள்னா அவங்களுக்கு ஒரு வருடம். இப்போ நம்மளுடைய ஒரு நாளுடைய இந்த ஜீவனுக்காக நாம் உணவு எடுத்துக்கொள்கிறோம். அதே போலவே அந்த இறந்த ஆன்மாக்களுக்கு உணவாக வருடத்திற்கு ஒரு முறை கொடுக்கக்கூடிய இந்த திதி செயல்படுகிறது. அப்போ திதி கொடுக்காம இருக்கிறவங்களுடைய ஃபேமிலியில் துன்பங்களும் பிரச்சனைகளும் வருவது தவிர்க்க முடியாமல் ஆகிவிடும். அப்போ இறந்த பெற்றோர் ஆன்மாக்களுடைய வாரிசுகள் ஒரு நதிக்கரையில் ஒரு அந்தணர் மூலம் ஒரு நதிக்கரையில் எள், தண்ணி, தர்ப்பை இதன் மூலமாக அந்த ஆன்மாக்களுக்கு நாம் ஜீவனம் அந்த ஜீவனம் வந்து நாம் கொடுக்கிறோம். ஒரு வருடம் திதி கொடுக்காமல் விட்டால் ஒரு நாள் அந்த முன்னோர்களை பட்டினி போட்டதற்கு சமம். நான் திருப்பி திருப்பி என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு சொல்லுவேன், சார் திதி கொடுங்க, திதி கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா தான் அடுத்து வரக்கூடிய கால ஜாதகங்கள், அதாவது அவங்களுடைய வம்சாவளியில் தோஷங்கள் குறைவாகும், குலதெய்வ அனுகிரகம் மெயினாகவும் இருக்கும். குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறதே இந்த பித்ருக்கள் தான், வேற யாரும் இல்லை. குலதெய்வமாக நம்ம எதை நினைக்கிறோம்? நமக்கு முன்னாடி வாழ்ந்தவருடைய அவங்களுடைய தான் நாம் நினைக்கிறோம். ஸோ வந்து இந்த மகாலய அமாவாசை வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த காணொலி வாயிலாக பார்க்கும் அனைவரும் இதனுடைய முக்கியத்துவ முக்கியத்துவத்தை உணர்ந்து கண்டிப்பாக திதி கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். திதி கொடுத்து பாருங்க, அடுத்த வருடத்துக்குள்ளார உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காணாமல் போகும். ஸோ கண்டிப்பாக அதை செய்யுங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஒரு ஒரு விஷயம் ஜோதிட ரீதியாக நம்ம இன்றைக்கி ஒரு கருத்தை கொடுக்க போகிறோம். ஜோதிட ஆராய்ச்சியாளர் கூட்டத்துக்கு நம்ம வரக்கூடிய எல்லாருமே ரொம்ப கவனமாக ஒரு விஷயத்தை நம்ம மனசில் வச்சுக்கணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு மகத்தான ஒரு விஷயத்தை ஆரா அலசி ஆராய்ந்து நமக்கு கொடுக்க வந்திருக்காருன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு நோட் எடுத்து கூட ஒவ்வொரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு கூட்டத்துக்கு வந்துட்டு போனோம்னா ஒரு நாலு பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோங்கிற மாதிரி இருக்கணும். ஒவ்வொருத்தரும் இப்போ ஐயா பேசினார் இல்லைங்களா, தலைவர் ஐயா பேசும்போது பஞ்சபட்சியினுடைய மகத்துவத்தை பற்றி சொன்னார். இது நம்ம மைண்ட் செட்டில் வரும்போது நம்முடைய வாடிக்கையாளருக்கு வழி நடத்த ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கணும். அந்த மாதிரி பார்க்கும்போது இன்று என் மூலமாக தரக்கூடிய தகவல் ஒரு முக்கியமான தகவல். அதாவது கிரகங்கள் ஒரு யோகாதிபதி பாதகாதிபதி இந்த மாதிரி எந்த ஒரு ஆதிபத்தியம் இருந்தாலும் கூட ஒரு கிரகம் ஒரு திசையில் பலன் தருவதில் மாற்றங்கள் ஏற்படுவது ஏன்? இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, ஒருத்தருக்கு சூரிய மகா திசை நடக்குது. சூரியன் அருமையான ஸ்தானாதிபதியாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க, யோகாதிபதி எந்த லக்கணமாக வேணாலும் இருக்கட்டும். அவர் சித்திரை மாதம் ஒரு மூணாம் தேதியோ அஞ்சாம் தேதிக்குள்ளார பிறக்கிறார். சூரியன் ஐந்து டிகிரியில் உச்சமடைகிறது மேசத்தில். உச்சமடைந்த சூரியன் அந்த திசையை நடத்தும் போது அவருக்கு முழு பலனை தரவில்லை. அதாவது நான் சொல்கிற கருத்து என்னன்னா, உச்ச கிரகம் யோக கிரகம் திசையை நடத்தும் போது பலனை தரவில்லை, நீச்ச கிரகம் தோஷமுள்ள கிரகம் திசை நடத்தும் போது பலன் தருகிறது. எப்படி? இதை அலைஞ்ச இதை ஆராய்ந்து பார்த்தோம்னால் ஒரு ராசி கட்டத்தில் முப்பது டிகிரி இருக்கிறது என்றால் அதை சரிவிகிதமாக பிரிக்க வேண்டும். முதல் ஆறு டிகிரி ஐந்து விதமாக நாம் அதை பிரிக்க வேண்டும். முதல் டிகிரியிலிருந்து ஆறு டிகிரி வரை உள்ள கிரகங்கள் ஒரு தரம், இரண்டாவது டிகிரியிலிருந்து அதாவது ஆறாவது டிகிரியிலிருந்து பனிரெண்டு வரை ஒரு தரம், பன்னெண்டிலிருந்து பதினெட்டு வரை ஒரு தரம். ஐயா வணக்கம், வாங்கய்யா, வருக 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 வரவேற்கிறேன். நம்மளுடைய இந்த சிறப்பான ஜோதி ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் இருநூத்தி முப்பத்தி ஏழாவது சிறப்பு கருத்தரங்கத்திற்கு பங்கேற்று மாபெரும் சிறப்புரையை ஆற்ற வந்திருக்கும் பழனி டாக்டர் பிருகு பிரபாகரன் ஐயா அவர்களை இந்த திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். சரிங்க, இப்போ இந்த பாகங்கள் பிரிக்கணும்னு சொல்கிறத வந்து நாம் அவஸ்தைன்னு எடுத்துக்குவோம். கிரக அவஸ்தைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த கிரக அவஸ்தையை புரிஞ்சு தான் நாம் ஒரு திசையை தூக்குதலாகவோ குறைவாகவோ சொல்லணும். இதில் டிகிரி வைஸாக ஒரு கிரகம் உச்ச கிரக உச்ச பாகைகள் வாங்கும்போது நல்ல பலன்களை தருகிறது, குறைவு பாகைகள் நீச்ச பலன்களை தருகிறதுன்னு ஒரு கான்செப்ட் இருந்தாலும் கூட இந்த அவஸ்தையை நாம் தவிர்க்க முடியாது. இந்த அவஸ்தைங்கிறது பாரம்பரியமாக பழமையான ஒரு விஷயம். அப்போ ராசிகளை நம் ஆண் பெண் ராசிகள் நமக்கு தெரியும். மேசராசி ஆண்னா அடுத்து பெண், அடுத்து ஆண், அடுத்து பெண் பிரிச்சுக்கலாம். இப்போ ஆண் ராசியில் இருக்கக்கூடிய பனிரெண்டாவது பாகையிலிருந்து பதினெட்டாவது பாகைக்குள் இருக்கும் கிரகம் திசையை நடத்தினால் அற்புதமான பலனை தரும்.
அதே போல் பெண் ராசியிலும் இந்த ஃபார்முலா மாறாது. அதாவது பன்னிரெண்டாவது டிகிரியிலேருந்து பதினெட்டு வரை. இப்போ முதல்ல ஜீரோவிலிருந்து ஆறு வரை உள்ள பாகையில் இருக்கக்கூடிய கிரகமானது பலனை தருவது ஒரு முப்பது பர்சன்ட் தான் இருக்கும். நாம் என்ன நினச்சிருவோம், உச்ச சூரியன் திசையை நடத்துகிறாரு, அருமையாக இருக்குங்க, சிறப்பாக இருக்கும், தைரியமாக செயல்படுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் பலன் குறைவாகவே இருக்கும். அதே போல் அந்த ராசி கட்டத்தின் இறுதியில் செல்லக்கூடிய கிரகம், அதாவது முப்பது டிகிரியை ஒட்டி ஆறு டிகிரியில் இருக்கக்கூடிய கிரகம் பலன்களை மிக குறைவாகவே செய்கிறது. இதை அனுபவத்தில் நீங்கள் போட்டு பாருங்கள், உங்கள் ஜாதகத்தையும் போட்டு பாருங்கள். கிரக அவஸ்தையை வந்து நம்ம கவனிக்காமல் தசாபுத்தியை ஹைலைட் பண்ணி சொன்னோம்னா அவர் வாடிக்கையாளருக்கு பூர்ண பலன் கிடைக்காது. இதை நம்ம மெயினாக எடுத்துக்கிறோம். அதே போல் இப்போ இது ஒரு விஷயங்க. இந்த கருத்தரங்களில் இப்போ நடந்துகிட்டு இருக்க கரணமான சகுனி கரணத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி பேச்சுக்களில் எல்லாருமே அதை திருப்பி திருப்பி சொல்லுவாங்க. இந்த சகுனி கரணங்கிறது சனி பகவானுடைய கரணம், பித்திருக்களை பற்றியும் பூர்வீகத்தை பற்றியும் குலதெய்வத்தை பற்றியும் எல்லாமே இன்னைக்கு வரக்கூடிய கருத்துக்கள் அதிகமாக செயல்படும். அதில் இந்த கிரக அவஸ்தையை குறித்ததும் அதுதான் காரணம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இதை பேச வேண்டிய கருத்து யோசனை வந்ததுக்கு காரணம் அதுதான் நினைக்கிறேன். ஸோ கிரக அவஸ்தையை கணித்து நாம் ஜாதக பலன் கூறும்போது நிச்சயம் நல்ல பலனை கூற முடியும். இதை தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்க சார். அதற்கு அடுத்ததாக வாஸ்துவை பற்றி ஒரு சின்ன கருத்து. ஐயா நமது சிறப்புரையாற்ற வந்திருக்கும் ஐயா அவர்கள் சொன்னார் ஒரு விஷயம், அதை பற்றி பேச சொல்லி என்ன சொன்னார்னா, வாஸ்துல அக்னி சார்ந்து ஒரு வீடு இருந்தால் என்ன பலன் தரும் என்பதை பற்றி பேசுங்க அப்படின்னார். அதாவது ஒரு பிளாட் ஒன்று நம்ம மீட்டிங் பேசிகிட்டு இருக்க இந்த ஹாலையை எடுத்துக்கலாம். தென்கிழக்கு பாகத்தில் மட்டும் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு வடகிழக்கு காலியாக இருக்குது, தென்மேற்கு காலியாக இருக்கிறது, வடமேற்கு காலியாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு வீட்டில் குடியிருக்கக்கூடிய ஒரு குடும்பம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க பெண்ணாதிக்கம் உள்ள குடும்பமாக இருக்கும். பெண்கள் தான் அந்த வீட்டை வந்து கொண்டு போய் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆணாதிக்கம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிடும். அந்த குடும்பத் தலைவர் ஒரு சிறப்பான ஒரு தொழில் செய்பவராக இருக்க மாட்டார், குடும்பத்தின் மேல் அக்கறை உள்ளவராக இருக்க மாட்டார், செலவை பற்றி கவலைப்படாதவராக இருப்பார். அது இல்லாமல் அவருடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய மாறுதல்கள் ஏற்படும். பெண் குழந்தைகள் இருப்பாங்க, பெண் குழந்தையோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், ஆண் குழந்தை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. தென்கிழக்கு மிகப்பெரிய ஒரு சமாச்சாரம் இருக்கக்கூடிய ஒரு இதுங்க. ஒன்றும் இல்லை, நம்ம நம்ம வீட்லேயோ நம்ம நண்பர்கள் வீட்லேயோ நமக்கு தெரிஞ்சவங்க வீட்லேயோ தென்கிழக்கில் பார்த்தீங்கன்னா வாழை மரம் இருந்துச்சுன்னா முதல்ல அதை எடுக்க சொல்லிடுங்க, மிகப்பெரிய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சமையல் கட்டிலேருந்து அந்த அவுட்லெட்டு அந்த வாட்டர் போகிறதுக்காக அந்த இடத்துல ஒரு தண்ணி ஈரம் இருக்கும், அந்த இடத்துல ரெண்டு மூணு வாழை மரத்தை வச்சுருவாங்க, அது பாட்டுக்கு வளர்ந்துரும். எப்பயுமே அக்னித்தன்மை அப்படிங்கிறது நெருப்புத்தன்மை. அக்னி மூலையில் வாழை மரம் வச்சாலும் அந்த வாழை மரம் வந்து முழுக்க முழுக்க நீர்த்தன்மை உள்ள ஒரு விஷயம். உதாரணத்துக்கு சொல்ல போனால் அந்த ஒரு வாழை மரத்தை நமக்கு அப்படியே புழிஞ்சோம் அப்படின்னம்னா குறைஞ்சது ஒரு நாலு அஞ்சு குடம் தண்ணி இருக்கும். அஞ்சு மரம் இருக்குதுன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு நூறு நூற்றம்பது லிட்டர் இருக்கக்கூடிய ஒரு டேங்கை அக்னி மூலையில் வச்சா என்ன பலன் தருமோ அதே பலனை அஞ்சு வாழை மரம் தருங்க. கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள், கேன்சர் வரைக்கும் அதை எடுபடும்.
ஏன்னா நெருப்பில் தண்ணீர் ஊற்றும் போது அந்த நெருப்பானது உஷ்ணம் தணிந்து ஒரு சாம்பலை பூக்கும். அதே தன்மை தான் கேன்சர், வேற ஒன்றுமே இல்லை. இப்போ முந்தா நாள் வந்து ஒரு வீட்டுக்கு நான் வாஸ்து பார்க்க போயிருக்கேன். இங்கே பக்கத்தில் சித்தலந்தூர் பக்கத்தில். அந்த வீட்டுக்கு போய் பார்க்கும்போது நான் கேட்குறது என்னன்னா, அந்த வீட்டு உரிமையாளர் அந்த வீட்டை கட்டி பன்னிரெண்டு வருடம் ஆகிறது. சென்ற வருடம் வரைக்கும் அந்த வீட்டில் இருந்திருக்கிறாரு. நான் சொன்ன கருத்து, இந்த வீட்டு உரிமையாளர் பாசிச வாயு என சொல்லக்கூடிய பெராலிசில் சம்மந்தப்பட்டாரா, பாதிக்கப்பட்டிருக்கிறாரா, இப்போ நடக்க முடியாமல் இருக்கிறாரா? ஆமாங்க, அப்படி தான் இருக்கிறார். இது எதை வச்சு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் இதே தன்மையை வச்சு தான் வந்துச்சுங்க. நீங்கள் சொன்ன அதே அக்னி மூலையில் வீடு இருக்கும்போது வடமேற்கு பாகம் முழுக்க ஓப்பன் ஆகும், வடமேற்கு பாகம் தாக்கத்தை பெறும். வடமேற்கு பாகம் என்பது வாயு மூலை என்பது அனைவரும் அறிந்ததே. வாயு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு குறைபாடானது பழைய தமிழ் பேரில் பார்த்தீங்கன்னா பாசிச வாயுன்னு பேர் ஒரு நோய். அது வந்து கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக என்ன பேராக மாறிச்சுன்னா பக்கவாதம்னு மாறிச்சு. அது அப்புறம் இப்போ பெராலிஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். இந்த பெராலிசினுடைய ஆதி காலத்து பெயர் பாசிச வாயு. அப்போ வாயு மூலையில் ஒரு தவறு ஏற்படும் பொழுது பெராலிஸ் வரும், இதில் மாற்றம் இல்லை. என்னங்க பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிணறோ ஒரு தாழ்மட்ட தொட்டியோ அல்லது அந்த இடத்துல ஒரு தாழ்வான பகுதியோ ஏதாவது அந்த இடத்துல ஒரு சாலை குத்தலோ ஏற்பட்டால் இது நடக்கும். சரி, இப்போ அக்னி மூலையில் வீடு இருக்குது, இதுக்கு இது சம்மந்தப்படுமானா நிச்சயம் சம்மந்தப்படும். ஒரு காலியான இடம் ஒரு உருவாக்கம் உள்ள இடத்தை தாக்கம் செய்யும். இப்படி நம்ம ஜோதி ஜோதிடத்தில் ஒரு கிரகம் பார்வையிடுதோ அதே போல ஒரு காலி இடத்தை ஒரு இருக்கும் இடம் பார்வையிடும். வாஸ்துல திசை இருக்கா? இருக்கு. வாஸ்துல பார்வை இருக்கா? இருக்கு. வாஸ்துல சாரம் இருக்குதா? இருக்குது. எல்லாமே இருக்கு. ஜோதிடமே தான் வாஸ்து. அப்போ ஒரு கட்டடத்தை அக்னி மூலையில் கட்டிடுறாரு. அந்த கட்டடம் எங்கே பார்க்கும்? நேர் சப்தமாக பார்வையாக பார்க்கும், நேராக வந்து வடமேற்கு பார்க்கும். பேராலிஸ் வரும் சார். கண்டிப்பாக அவருக்கு ரத்தத்தில் ஆக்சிஜன் மாறுபாடு ஏற்படும். ஆக்சிஜன் மாறுபாடு காரணமாக ஒரு பக்கமாக வாதத்தை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் அதில் உண்டுங்க. ஸோ இந்த மாதிரி வந்துங்க ஜோதிடத்திலும் சரி வாஸ்துலையும் சரி இருக்கக்கூடிய குறைபாடுகளை நம்ம அனலைஸ் செய்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பிரச்சனை வரும்பொழுது டக்குன்னு நாம் ஜோதிடத்தை பார்ப்பது போலவே வாஸ்தியும் ஒரு கண்ணோட்டம் பார்க்கணும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா வீடு கட்டு கட்டும் வரை ஒரு நபருடைய வாழ்க்கை ஒரு விதமாக இருக்கும், வீடு கட்டினதுக்கு பிறகு ஒரு மாதிரி இருக்கும். இதில் காரணம் வந்து வாஸ்துடைய செயல்பாடு அதிகம். வாஸ்து வந்துங்க ஒரு மோல்டிங் பண்ணும் நம்மளை. இப்போ ஃப்ரீ ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர்னு ஒரு பொட்டி இருக்கும். அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சோம்னா ஐஸாக மாறும். டம்ளரில் ஊற்றி வச்சிங்கன்னா டம்ளர் ஐஸாக கிடைக்கும், தட்டத்தில் ஊற்றி வச்சா டட் தட்டமாட்ட ஐஸ் கிடைக்கும். இதே போல தான் ஒரு வீட்டில் நீங்கள் குடியிருக்கும் பொழுது அந்த வீடு உங்களுக்கு எவ்வளோ திறமை யோகங்கள் இருந்தாலும் அதனுடைய ஃபார்ம் அதனுடைய தக்க வடிவத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை வடிவமைச்சிடும். ஸோ வந்து ரொம்ப ரொம்ப பயப்பட வேண்டியது வாஸ்துல. ஓஹோன்னு இல்லைனாலும் பரவாயில்ல, தப்பாக இருந்துடக்கூடாது. மேக்சிமம் அதுதான்.
ஒரு வீட்டுக்கு அடிப்படையான ஒரு ஆக்சிஜனையும் ஒரு எனர்ஜியும் ஒரு பார்வையும் தரக்கூடிய கிழக்கு பாகம் காலியாக இருக்கான்னு பார்த்துங்க. கம்பல்சரி காலியாக இருக்கக்கூடிய கிழக்கு காலியாக இருக்கக்கூடிய வீட்டில் தான் நாம் இருக்கணும். அப்போ தான் ஜாதக ரீதியாக வரக்கூடிய யோகங்களை நம்ம அனுபவிக்க முடியும். ஒருத்தர் சொன்னார், சார் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப யோக தசை, நான் வாஸ்து தவறான வீட்டில் இருந்தேன்னா எனக்கு வந்து யோக தசைப்படி நான் சேஃப்டி ஆயிடுவேன், பாதுகாக்கப்பட்டு விடுவேன் என்று ஒரு நண்பர் சொன்னார். நான் சொன்னது என்னென்னா, சார் உங்களுக்கு வந்து நான் நிறைய கோயில்களுக்கு போகிறேன்னு சொன்னார். நீங்கள் ஒரு காசிக்கு போகிறீங்க, தீர்த்தம் தராங்க வாங்கிட்டு வந்துடுறீங்க. ஒரு ராமேஸ்வரம் போகிறீங்க, தீர்த்தம் தராங்க வாங்கிட்டு வர்றீங்க. திருச்செந்தூர் போகிறீங்க, தீர்த்தம் கொண்டு வரீங்க. இந்த தீர்த்தம் அனைத்தையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தண்ணீர் தொட்டியில் நிரப்புகிறீர்கள். அதாவது தண்ணீர் தொட்டிங்கிறது நான் இங்கே எதை சொல்கிறேன்னா வாஸ்துப்படி உள்ள வீடு. அந்த தண்ணி தொட்டி லீக்கேஜ் இருந்துச்சுன்னா நீங்கள் போனது உண்மை, வாங்கிட்டு வந்த தீர்த்தம் உண்மை, கடவுள் மகிமை உண்மை, ஆனால் உங்ககிட்ட நிற்காது. ஸோ வாஸ்து தவறான வீட்டில் யோக திசைகள் வந்து போயிடும். நாம் ஒரு பார்வையாளராக மட்டும்தான் இருக்க முடியும். அதை தக்க வச்சு பிடிச்சி வச்சு ஆணித்தரமாக நம்மக்கிட்ட நிற்க வைக்கிறதுக்கு சிரமம். ஸோ அதையும் கவனிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்துங்க அனைத்து விதமான விஷயங்களையும் நாம் எடுத்து நம்முடைய வாழ்வில் செயல்படுத்தி மிகப்பெரிய வெற்றியினை நாமும் அடைந்து நம்முடைய வாடிக்கையாளர்களுக்கும் செய்து கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பினை கொடுத்த ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் தலைவர் மற்றும் செயலர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய என்னுடைய பெயர் எம் ஏ ஜெகநாதன். என்னுடைய தொலைபேசி எண் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபது சைபர் சைபர் முப்பத்தி மூணு. நன்றி, வணக்கம்.